ஆண்டவர் உங்க கொம்பை உயர்த்த போகிறார். ஆனா இந்த கொம்பு அப்படின்னும் போது நம்ம முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஹார்ன் அப்படின்னும் போது பலத்தை குறிக்கிறது, ஸ்ட்ரென்த். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுளுடைய பெரிதான கிருபையினாலே கடந்த 75 நாட்களாக ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு சங்கீதங்களை நாம் தியானித்து வருகின்றோம். ஒவ்வொரு சங்கீதத்தை நாம் வாசிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஜபங்கள், வாக்குதத்தங்கள், எச்சரிப்புகள், பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்க வேண்டும், வாழ்வு முறை, இதை எல்லாவற்றையும் தேவன் நம்மோடு கூட நமக்கு கற்றுக்கொண்டு வருகின்றார். அப்படி இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்றது, தியானிக்க இருக்கின்றது 75வது சங்கீதம். நீதியை வழங்குகின்ற தேவனுடைய சங்கீதத்திலே இந்த முதலாவது வசனத்திலே பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, இதுவும் உம்மை துதிக்கிறோம் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உமது நாமம் சமீபமாய் இருக்கிறதென்று உமது அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறது. அதாவது ஆண்டவரை நாம ஏன் துதிக்கிறோம்னா, இந்த இடத்துல அவர் சொல்றாரு, அதிசயமான கிரியைகளை பார்த்து ஆண்டவரை நாம துதிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பல நேரங்கள்ல இந்த கிரியை, அதாவது கிரியேஷன், அதை பார்த்து நாம துதிப்பதே இல்லை. நாம நம்முடைய வேலையே சிந்தித்து கொண்டிருக்கோம். இப்ப பார்க்குற இந்த அழகான மரங்கள்லாம் பார்க்கும்போது இதுக்கு மரங்களுக்கு சில காலங்கள்ல இந்த இலை உதிர் காலங்கள் இருக்கின்றது. இத அழகா ஆண்டவர் இந்த இயற்கையை படைத்திருக்கிறாரே, அப்ப நாம துதிக்கணுமா இல்லையா? ஆண்டவரை துதிக்கணும். எங்க பிரதர் ஏன் பாடே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கலக்கத்தோட உட்கார்ந்து இருப்பீர்களே, ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு இரண்டு வாக்குத்தத்தங்களை கொடுக்கின்றார். இந்த சங்கீதத்திலே முதலாவது வாக்குத்தத்தம் என்ன சொல்றார்னா, அஸ்திபாரத்தை நிலைப்படுத்த போகின்றேன் என்று சொல்லி ஃபவுண்டேஷனை ஆண்டவர் ஸ்ட்ராங் ஆக்க போறார். நீங்க கலங்கி போய் ஆட்டத்தோட உட்கார்ந்துருக்கீங்களா? நான் எனக்கு காலே நிற்க முடியல பிரதர், நான் என்ன எப்படி நான் செய்ய போறேன் இந்த ஒரு காரியத்தை, எனக்கு ஒரு சந்தேகத்தோடவே இருக்குன்னும் போது, God is going to be your foundation. He is going to be your cornerstone and He is going to do marvelous things. ஆண்டவர் செய்ய போகிறார் பிரியமானவர்களே. அது மாத்திரமில்ல, ஆண்டவர் உங்க கொம்பை உயர்த்த போகிறார். ஆனா இந்த கொம்பு அப்படின்னும் போது நம்ம முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஹார்ன் அப்படின்னும் போது பலத்தை குறிக்கிறது, ஸ்ட்ரென்த். இன்னைக்கு பலவீனத்தோட உட்கார்ந்துருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுடைய பலத்தை உறுதிப்படுத்த போகின்றார். ரெண்டாவது ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு வார்த்தை, அந்த ஹார்ன் எப்படி சொல்லும்போது, கொம்பு என்று சொல்லும்போது உங்க மகிமை. இன்னை வரைக்கும் தலை குனிஞ்சு இருக்கலாம், ஆனா மகிமையா ஆண்டவர் தலையை உயர்த்த போகிறார். நீங்க அதை அவர் அவருடைய எண்ணெயாலே நம்முடைய கொம்பை அபிஷேகம் பண்ண போகிறார். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே மற்றும் சில வார்த்தைகளை பார்க்கும்போது எச்சரிப்பு கொடுக்கிறார். இந்த ரெண்டு வாக்குத்தத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்குது பிரதர். ஆண்டவரே எனக்கு அஸ்திபாரம் நிலையா இருக்கணும், அது மாத்திரம் இல்லை கொம்பம் உறுதியா இருக்கணும்னு ஆசை. ஆனா எச்சரிப்பு என்ன தெரியுங்களா பிரியமானவர்களே? அவர் சொல்றார் நான்காவது வசனத்திலே, வீம்புக்காரரை நோக்கி வீம்பு பேசாதீங்கள், துன்மார்க்கரை நோக்கி கொம்பை உயர்த்தாதிருங்கள், உங்கள் கொம்பை உயரமாய் உயர்த்தாதிருங்கள், இருமாப்புள்ள கழுத்துடையவர்களாய் பேசாதிருங்கள். மூன்று காரியங்களை இங்கே சொல்றார். மூன்று எச்சரிப்புகள். ஒன்று, வீம்பு பேசாதீங்க. ரெண்டாவது, துன்மார்க்கமான காரியங்களை செய்யாதீங்க. மூன்றாவது, இருமாப்பு கழுத்துடையவர்களாய் இருக்காதீங்க. என்னால எல்லாம் முடியும், என்னால சாதிக்க முடியாதது இல்லையா, என்னால இத்தனை நாள் வந்தது அப்படின்னு நம்மாலே ஒன்றும் செய்ய முடியாது. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் அவர் இன்றைக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை பாருங்க. 10வது வசனத்திலே, துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அஸ்திபாரத்தை உறுதிப்படுத்துவேன் என்று கொடுக்கின்ற வாக்குத்தத்தத்தை பார்க்கிறோம். 3வது வசனத்திலே, பூமியானது அதன் எல்லா குடிகளோடும் கரைந்து போகிறது, அதன் தூண்களை நான் நிலைநிறுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். உங்க அஸ்திபாரத்தை நிலைநிறுத்துவார், உங்க கொம்புகளை உயர்த்துவார். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கை சூழ்நிலையும் அறிந்திருக்கிறீர். அவர்கள் கொம்புகளை உயர்த்தும், அவர்கள் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்தும், வாழ்விலே செழித்து விளங்க சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராகிய உம்மிடத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.